ஜூன் 4 எப்படி இருக்கும் சார் சீமான் சார்?
நல்லா இருக்கு. இவ்வளோ வெயில் இருக்காது, இவ்வளோ வெயில் இருக்காது.
வெயில்னா நீங்க சூரியனை சொல்றீங்களா எப்படி சார்?
வெயில்னா உதயசூரியன் சொல்லிடுங்க.
எதுக்கு அதுக்கெல்லாம் போறி, அவ்வளோ தூரம்லாம் போறி? காத்துருங்க, காத்துருங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க, காத்துருங்க.
சார், 2 நாளைக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல அமீர் சார் சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டாரு, ஆனா அந்த தவறு செஞ்சிருக்க மாட்டாரு, அவர் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாருன்னு சொல்லி இங்க.
அவனே தானே சொன்னான். இப்போ கேளுங்க, போன தேர்தல் யாருக்கு ஓட்டு போட்டான்னு கேளுங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் பசங்கள்லாம் எனக்கு போடுவாங்க. இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான். அப்புறம் அவனை அதுதானே அவனை வச்சுட்டு தான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டை அவன் செய்யவே மாட்டான். எனக்கு தெரியும், தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும். அவன் இரையச்சம் கொண்டவன், உண்மையிலேயே நபிகள் வழியில் நடக்கிறவன். அதனால் அதை செய்யவே மாட்டான். மற்றவங்க செய்கிறதுக்கு நாம் எப்படி பொறுப்பேற்க முடியும்? அதை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என் தம்பி படம் தயாரிச்சிருக்கான். டேய், இந்த காசை எப்படா சம்பாரிச்சான்னு கேட்டுக்கிட்டு நாங்கள் படம் நடிக்கவோ தயாரிக்கவோ முடியாது. ஒரு தயாரிப்பாளர் வாய்ப்பு கொடுக்குறார், வேலை செய்கிறோம், அவ்வளோதான்.
சார், ஜூன் 4 வந்து வெயில் வராதுன்றீங்க. ஒருவேளை மழை வந்து பூ ஏதாவது மலர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது தண்ணீரில் மலர வாய்ப்பு இருக்கு, தமிழர்கள் கண்ணீரில் மலர வாய்ப்பு கிடையாது. அது கூட இலை கூட துளிர்க்கும்னு சொன்னாலும் சொல்லுவீங்க போல் இருக்கு.
மாம்பழம் பழுக்கும்.
Admission open for 2024 to 25, KG to grade 11. Grade 11 groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science / Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, CBSE.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.